நாங்கள் அறுபத்தி ஆறாவது பல்கலைக்கு இடையேயான மலர்கம்ப போட்டிக்கு வந்து மத்திய பிரதேஷ்க்கு போயிருந்தோம். அங்கே வந்து டீம் மெடல் வின் பண்ணியிருக்காங்க, இண்டிவிஜுவலும் வின் பண்ணியிருக்காங்க. அண்டர் செவன்டீன் கேர்ள்ஸ் டீமுக்கு நான் வந்து கோச்சாக போனேன். அந்த டீம் வந்து கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து யாரும் கோல்டு மெடல் வின் பண்ணதில்லை. தமிழகத்திலே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அண்டர் செவன்டீன் கேர்ள்ஸ் வந்து கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அண்டர் ஃபோர்டீன் வந்து பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்காங்க. அண்டர் நைன்டீன் பாய்ஸ் வந்து சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்காங்க. அண்டர் செவன்டீன் பாய்ஸ் வந்து பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்காங்க. அண்டர் ஃபோர்டீன் பாய்ஸ் டீமும் வந்து பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அஞ்சு வந்து தங்கப்பதக்கம் வென்று வந்திருக்காங்க, நாலு வெள்ளி பதக்கம் வென்று வந்திருக்காங்க, பதினாறு வெண்கல பதக்கம் வந்து வென்று வந்திருக்காங்க.
உண்மையில ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மாணவருடைய திறமை முழுமையாக வெளிப்படுத்தினார்கள். அதற்காக அங்கீகாரம் தான் இந்த தங்கப்பதக்கம் கிடைத்திருக்கிறது. எதிர்காலத்தில் இன்னும் இவர்கள் மேன்மேலும் பல வெற்றி வாகையை சூட வேண்டும்.
இவங்க ப- பசங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மாணவ மாணவிகளுக்கு பள்ளி படிப்பு வந்து கெடுது. அதனால ஒரு சில பேரண்ட்ஸ்லாம் பார்த்தா வேண்டாம் அப்படின்ற மாதிரி தடுத்து நிறுத்துறாங்க. இப்போ இவங்க பெற்றோர் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
இன்றைக்கு வேலை வாய்ப்பிலும் சரி, இவர்கள் மேற்படிப்பு படிப்பிலும் சரி, விளையாட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அந்த விளையாட்டு பாடத்தில் வெற்றி பெறக்கூடிய அந்த மாணவர்களுக்கு தான் முதல் முறையாக கல்லூரியிலே இடம் கிடைக்கின்றது. வேலை வாய்ப்பிலே முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதனால் பெற்றோர்கள் விளையாடுகின்ற மாணவர்களை ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ அரசு சார்பில் இப்போ பயண செலவுலாம் எப்படி போயிட்டு வரீங்க? அரசு சார்பில் ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா?
மாணவர்கள் சார்பாக தான் அந்த பயண செலவை எடுத்துக்கிறாங்க. இனிவரும் காலத்தில் இதை தமிழக அரசு முழு செலவையும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் பூமிகா. நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் சிந்தாமணியில் இருக்கேன். விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்து தமிழ்நாட்டில் முதல் முதலையாக நான் தான் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன். மத்திய பிரதேசத்தில் பதினாறு பேர் கலந்துட்டாங்க. அதில் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன்.
அப்பாலாம் எப்படி கூட்டிட்டு வந்து விடுறாங்க? இப்போ உங்களுக்கு ஸ்டாஃப்லாம் சொல்லி கொடுத்தலாம், டீச்சிங்லாம் எப்படி பண்றாங்க உங்களுக்கு? மலர் கம்பெல்லாம் எப்படி கோச்சிங் உங்களுக்கு சொல்றாங்க, சொல்லி கொடுக்குறாங்க?
ரொம்ப நல்லா சொல்லி தராங்க. இன்னும் நான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஒலிம்பிக் போட்டியில் கோல்டு மெடல் வாங்கணும்.
இப்போ நிறைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னாக்கா பள்ளி படிப்பு வந்து வீணாகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த உடற்கல்வி துறை இது மாதிரிலாம் அனுப்ப மாட்டாங்க. இப்போ நீங்க அனுப்பிச்சிருக்கீங்க, அது எப்படி பாக்குறீங்க?
நாங்க படிப்புலயும் திறமை பாப்பா நல்லா நல்லா செய்யும், படிப்புலையும் நல்லா படிப்பா, இந்த இதுலயும் திறமை இருக்கு. அதனால அவ சந்தோஷத்துக்கு அவள் ரொம்ப இது பிடிச்சிருக்கு. அதனால சந்தோஷத்துக்காக நாங்களும் அதை இது பண்ணி என்ன கஷ்டப்பட்டாலும் நாங்க பாப்பா இதுன்னு தெரியலையோ, எது வந்தாலும் மழையோ காத்து வந்தாலும் நாங்க அமுச்சு விட்டுருவோம் பசங்களை.
பயிற்சியாளர்லாம் எந்த மாதிரியான பயிற்சி கொடுக்குறாங்க அவங்க?
ம். ஆ நல்லா நல்லா சூப்பரா கொடுக்குறாங்க. அவங்க மாதிரி எதுவும் இது கிடையாது. நல்லா ப்ரைஸ் நல்லா இதுன்னா அவங்களும் நாங்கள் அனுப்புனா நீங்க அனுப்பி விடுங்கன்னு அவங்களும் கூப்பிட்டு வ- வர வைப்பாங்க. நல்லா சொல்லியும் தருவாங்க. எங்களால முடியலனா கூட அவங்களும் வீட்டுக்கு வந்து இட்டுன்னு போயிட்டு அவங்களும் கோச்சு தருவாங்க.
இன்னும் நிறைய மாணவர்கள் இருக்காங்க, அவங்க பெற்றோர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த மாரி உதவித்தொகை தொ- கொடுத்து அனுப்புறதை எங்க நாங்க ஏதோ ஓரளவுக்கு பண்ணாலும் சில பேர் வந்து எதுவும் இல்லாம இருக்கிறதுனால அவங்களும் கொஞ்சம் பண்ணணும். அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். தமிழ்நாட்டிலயும் கொஞ்சம் ஏதோ காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணா பசங்களுக்கும் அது ஒரு என்கரேஜ் அதிகமாகும். ஸோ நம்ம ஜெயிச்சா அது மாதிரி ஆகணும்ன்ற ஒரு இதுவும் இருக்கும். அது மாதிரி தமிழ்நாட்டிலயும் எல்லாம் பண்ணாக்கா பசங்களும் ஒரு இதுவா இருப்பாங்க.